எதுக்காக திருத்தணி முருகன் கோவில்ல மட்டும் சூரசம்ஹாரம் நடைபெறுவது கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கந்தசஷ்டி விழாவோட முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் எல்லா முருகன் கோவில்கள்லையும் கோலாகலமாக நடைபெறும். ஆனா முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணியில் மட்டும் நடைபெறுவது கிடையாது. புராணங்களின்படி அரக்கன் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த நாள்தான் கந்த சஷ்டி. சூரனை அழித்த பெருமையை முருக பக்தர்கள் கொண்டாடும் விழாவாக சூரசம்ஹாரம் திகழ்கிறது. சஷ்டி என்றால் ஆறு. முருக பக்தர்கள் 6 நாட்கள் விரதம் இருந்து ஏழாம் நாள் விரதத்தை நிறைவு செய்வார்கள். ஏழாம் நாள் கந்த சஷ்டி விழா அனைத்து முருகன் கோவில்களிலும் நிறைவு பெறும். சூரசம்ஹாரத்திற்கு பிறகு முருகப்பெருமான் சினம் தணிந்து வள்ளியை திருமணம் செய்து அமைதியாக அமர்ந்த திருத்தலமாக திருத்தணி திகழ்வதால் இங்கு சூரசம்ஹாரம் நடைபெறுவது கிடையாது. முருகப்பெருமான் சினம் தணித்த மலை என்பதால் திரு தணிகை மலை என்று அழைக்கப்பட்டது. அது காலப்போக்கில் மருவி திருத்தணி என்று அழைக்கப்படுகிறது. திருத்தணி முருகன் கோவிலில் சூரசம்ஹாரத்திற்கு பதிலாக உற்சவராக இருக்கும் சண்முக பெருமானுக்கு புஷ்பாஞ்சலி எனப்படும் மலர்களால் அர்ச்சனை செய்யப்படும். வள்ளியை முருகன் திருமணம் செய்த தலம் என்பதால் கந்த சஷ்டி விழாவின் நிறைவாக வள்ளி திருக்கல்யாணம் இங்கு மிக விமர்சையாக நடைபெறும். இதனை காண ஏராளமான பக்தர்கள் திருத்தணி முருகன் கோவிலுக்கு வருகை தருவார்கள்.